Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gowriviswanathanhome. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சேலத்துல இருக்கக்கூடிய முத்துமலை முருகன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கோயிலுக்கு பக்கத்துல வந்தாச்சு. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இங்கேயே மெயின்ல நிப்பாட்டிட்டு பார்க்கிங்ல கொண்டு போய் காரை விட்டுட்டு இங்க இருந்து உள்ள நடந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம ஸ்ட்ரைட்டா முருகர் பாக்குறோம் இல்லையா, இப்படியே நேரா போக முடியாது, நேரா போயிட்டு ரைட் எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. இது உள்ள போகணும் அப்படின்னா நிறைய கடை எல்லாமும் வருது. இந்த கடையெல்லாம் கிராஸ் பண்ணி போகணும் அப்படின்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல கோவில் கோபுரத்துக்கான வேலை எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயே வந்து பேனர் வச்சிருக்காங்க. என்ன மாதிரி அப்படின்னா, ஷார்ட்ஸ் போட்டு வர்றவங்க, லுங்கி கட்டிட்டு வர்றவங்க எல்லாம் உள்ள அலௌட் இல்லை அப்படின்ற மாதிரி வச்சிருக்காங்க பக்தர்களுக்கு. இதை தாண்டியும் ஸ்ட்ரைட்டா போனோம்னா கடைசியில ஒரு என்ட்ரி பாயிண்ட் வச்சிருக்காங்க. தற்சமயத்துக்கு அந்த என்ட்ரி பாயிண்ட் வழியா தான் உள்ள அலோவ் பண்றாங்க எல்லாருமே. இந்த கோபுர வேலை முடிஞ்ச உடனே இந்த பக்கமும் அலோவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். உள்ள நுழையும் போதே பாத்தீங்கன்னா சுவாமிக்கு தேவையான பூஜை பொருள், தேங்காய், பழம், பூ எல்லாமே மெயின் என்ட்ரன்ஸ்லயே விற்கிறாங்க. அதை தாண்டி நம்ம உள்ள போனோம் அப்படின்னா உள்ள வந்த உடனே பாத்தீங்க அப்படின்னா உள்ள டிஃபன் சென்டர் மாதிரி எல்லாமும் இருக்க ஒரு கடை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா coffee shop, juice, ice cream, அதுக்கப்புறம் ஹோம் டெக்கர் ஐட்டம்ஸ் நிறையவே இந்த பூஜை ரூம்லலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஃப்ளவர் ஹேங்கிங்ஸ்லாம் அந்த மாதிரி கூட இங்க விற்கிறாங்க. பஞ்சாமிரத பிரசாத கடையும் இருக்கு. முத்துமலை முருகன் தேவஸ்தான பிரசாத கடையும் ஒரு கடை இருக்கு இங்க. நம்ம ஃபர்ஸ்ட் போய் சாமி பார்த்துட்டு வந்துடலாம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா சங்கர விநாயகர்னு இருக்காரு, அவரை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த விஸ்வரூப முருகனை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்துதான் மூலஸ்தான முருகனை தரிசனம் பண்ற மாதிரி இருக்கு. நம்ம போய் அதை பண்ணிட்டு வந்துருவோம். இந்த முத்துமலை முருகன் கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா salem மாவட்டத்துல சேலத்துல இருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தொலைவுல தான் இந்த கோவில் இருக்கு. நீங்க யூஸ்வலா கூகுள்ல செக் பண்ணாலே முத்துமலை முருகன் Temple சேலம்னு போட்டாலே இந்த கோவில் தான் வருது உங்களுக்கு. இந்த கோவில் பாத்தீங்கன்னா ஹைவேல தான் இருக்கு. சென்னை salem தேசிய நெடுஞ்சாலையில தான் இந்த கோவில் இருக்கு. கோவிலோட டைமிங்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா காலையில ஆறரை மணில இருந்து நைட் ஒன்பது மணி வரைக்கும் கோவில் ஓப்பன்ல தான் இருக்கு.
நீங்க கோயிலுக்குள்ள போறதுக்கு எந்தவித கட்டணமும் கிடையாது. ஆஹ் முருகரோட பாதம் கிட்ட மட்டும் ஒரு கம்பி மாதிரி வச்சிருக்காங்க. ஒரு பத்து ரூபாய் கொடுத்தோம் அப்படின்னா முருகர் பாதத்தை தொட்டு தரிசனம் பண்ண விடுறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லிஃப்ட் மூலயமா நீங்க மேல போய் சாமியோட வேலுக்கு பால் அபிஷேகம் பூஜை எல்லாம் பண்ணலாம். அதுக்கு ஒரு தனி நபருக்கு எழுநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டணம் வசூல் பண்றாங்க. இப்ப நீங்க பாக்குறீங்க இல்லையா, இந்த கோபுரத்துக்குள்ளதான் வந்து பாத்தீங்கன்னா மூலஸ்தான முருகர் இருக்காரு. அது நம்ம விஸ்வரூப முருகனை தரிசனம் பண்ணிட்டு உள்ள போற மாதிரி இருக்கும். இப்ப நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. மேல ஒரு கோவில் இருக்கு, அங்கேயே முருகர் இருக்காங்கன்னு சொன்னாங்க. பட் ஆனா நாங்க மேல போல, ஏன்னா ஸ்டெப்ஸ் மாதிரி இல்ல, அது சின்ன மலை மாதிரி இருக்கு. அதுல ஏறி மேல போய் பார்த்துட்டு வர மாதிரி இருக்கு. இப்ப இங்க காமிக்கிறேன் இல்லையா, இங்க வந்து பாத்தீங்கன்னா நான் நிக்கிற இடத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் சன்னதி இருக்கு. இந்த விஸ்வரூப தரிசன முருகனோட உயரம் என்ன பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தாறு அடி அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி வந்து உயரமான முருகர் சிலை அப்படின்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வருவது வந்து பாத்தீங்கன்னா மலேசியா முருகர் தான். அவர் வந்து நூத்தி நாற்பது அடி இருக்காரு. ஆனா சேலத்துல இருக்கக்கூடிய இந்த முருகன் Temple ல பாத்தீங்கன்னா இந்த முருகர் வந்து நூத்தி நாற்பத்தாறு அடி உலகத்திலேயே உயரமான முருகர் சிலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வேர்ல்டு டாலஸ்ட் முருகன் ஸ்டாச்சுன்னு போட்டீங்கன்னா அது இந்த சேலத்துல இருக்கிற முத்துமலை முருகன் கோயில் தான் வருது. நான் இது வரைக்கும் இவ்வளோ ஹைட்டான பிரம்மாண்டமான முருகர் சிலையை பார்த்ததே இல்லை. முருகர் மட்டும் இல்லை, வேற எந்த தெய்வத்தையும் இவ்வளோ ஹைட் அண்ட் டாலஸ்டா பக்கத்துல போய் நான் பார்த்தது கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். உண்மையாலே பிரம்மாண்டமா இருந்தது. பார்க்கறதுக்கு கண்ணை எடுக்கவே முடியல, அப்படியே பார்த்துக்கிட்டே நிக்கலாம் போல இருந்தது முருகரை. நாங்க இந்த முத்துமலை முருகன் கோவிலுக்கு வந்து இந்த விஸ்வரூப முருகனை தரிசனம் பண்ணலாம் ரொம்பவே சந்தோஷம். சுவாமியை நல்லபடியா கும்பிட்டாச்சு. நாங்க இங்க இருந்து கிளம்பிட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.